Hi friends, welcome to Pallipalayam Kaimanam. இன்னைக்கு ஹோட்டல் சீக்ரெட்டோட மெயினான பூரி கிழங்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. நம்ம எல்லாம் பல பேர் ஹோட்டலுக்கு போனால் ஆர்டர் பண்ணுறது பூரி கிழங்கா இருக்கும். ஏன்னா பூரி நல்லா பஃபியாக வரும், அதுக்கு கொடுக்குற கிழங்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி அந்த ஒரிஜினல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து நான் நிறைய பேர் வந்து அந்த கடலை மாவை கரைச்சி கரைச்சி விட்டு பாம்பே மசாலான்னு பண்ணுவோம். ஆனால் அது இல்லைங்க, இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். ரொம்பவுமே சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், ஆனால் டேஸ்ட் வந்து பக்காவாக உங்களுக்கு ஒரிஜினலாக ஹோட்டல் டேஸ்ட்லேயே வருங்க. இன்றைக்கி அந்த ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். நல்லா பஃபியான பூரியோட இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் இதுதாங்க. இதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சு இதே மாதிரி உங்கள் வீட்டில் பூரி கிழங்கு செஞ்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ஆவி பறக்க பறக்க நம்ம சாப்பிட்றப்ப நம்மளுக்கு ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுற மாதிரியே இருக்குங்க. நல்லா சூடாக சாப்பிடணும். பூரியோ சூடாக போட்டு அதே மாதிரி நீங்கள் அந்த கிழங்கு சூடாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும். இதுக்காக நான் ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுக்கலாங்க. அவங்கவுங்க வீட்டு குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி உருளைக்கிழங்கு வந்து கூட்டியோ குறைச்சியோ வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் ரெண்டு பெரிய உரு உருளைக்கிழங்கு வந்து போட்டிருக்கேன். நல்லா பாருங்கள், ஆவி பறக்க பறக்க இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அருமையான ஒரு ரெசிபி. நல்லா பஃபியான பூரியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து நான் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம மசால் வந்து எப்பயும் எப்படி செய்கிறோமோ அதே மெத்தடு தாங்க. அதுக்காக ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு வந்து வெந்துருச்சு. இதை வந்து தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. இப்போ நம்ம என்ன குவான்டிட்டியில் தேங்காய் எடுக்கிறோமோ அதே குவான்டிட்டிக்கு வந்து நம்ம பொட்டுக்கடலையும் எடுக்கணுங்க. இப்போ நான் அந்த கப்பில் கால் பங்கு தேங்காய் எடுத்தேன், அதே அளவு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக அந்த வாசனைக்காக சோம்பு மட்டும், இவ்வளோதாங்க. இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு கடுகு உளுந்த சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், தக்காளி. தக்காளி வந்து ரொம்ப மசியக்கூடாது. நான் ஒரு தக்காளி சின்ன சைஸ் தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அதை வந்து ரொம்ப கொலைய வேக வைக்கக்கூடாதுங்க. மசாலோட ஸ்பெஷலே அதுதான். இந்த வெங்காயம் வந்து நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளியை போட்டுட்டு மஞ்சத்தூளெல்லாம் சேர்த்திக்கலாங்க. தக்காளி மட்டும் நம்மளுக்கு இந்த மசாலில் வந்து கரெக்டாக வந்து வேகக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம போட்ட உடனே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை விட்டுருணுங்க. வெங்காயம் வந்து நல்லாவே வேகணும். மசாலுக்கு எப்பயுமே பூரி மசாலுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த வெங்காயம் வந்து நல்லா வெந்ததுனா தான் நம்மளுக்கு அந்த ஒரிஜினல் டேஸ்ட் வரும். கொஞ்சம் தண்ணி கூட நல்லா தெளித்து விட்டு இந்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எந்த ஒரு டிஷ்ஷு செஞ்சாலுமே நம்மளுக்கு அந்த வெங்காயம் எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு டேஸ்ட்டு கிடைக்குங்க. இப்போ நான் தக்காளி வந்து உள்ளே சேர்த்திக்கிட்டேன்.
இதை வந்து கொலையை மட்டும் வேக விடக்கூடாதுங்க, அது அப்புறம் டேஸ்ட் வராது. இப்போ இதுக்கு தகுந்த மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து இந்த மசாலுக்கு பூரி கிழங்குக்கும் வெங்காயம் போட்ட வரைக்குமே நம்மளுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லா வந்து நான் ஃப்ரை பண்ணுறேங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், ஏன்னா அந்த வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ இது நல்லா பாருங்கள், நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கை வந்து நான் நல்லா ஒன்றும் பாதியமாக மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப மசிக்கிறது வேண்டாம், ஏன்னா அங்கங்கே நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வந்து தெரியணும் அந்த பூரி கிழங்கு சாப்பிட்றப்ப. இப்போ இதோட நான் வந்து அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி நல்லா விட்டுக்க போகிறேன். இது வந்து தாராளமாக நாலு பேர் சாப்பிட்லாங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டால். இப்போ அரைச்ச மசாலா விட்டுட்டு மிக்சி கழுவுன தண்ணியை இதில் விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. நம்ம ம அந்த கடையில் வந்து நம்ம எப்படி இப்போ அந்த பூரி மசாலா வாங்குறோமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். கொஞ்சம் திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் தண்ணி வந்து விட்டுருக்கிறேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை சிம் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவிக்கோங்க. கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு பூரி கிழங்கு ரெடி. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்க, நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் எலுமிச்சம்பழம் பிழியறேன். எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதாங்க. அருமையான ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு பூரி கிழங்கு ரெடி. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த எலுமிச்சம்பழம் வந்து நம்மளுக்கு சேர்த்துறப்ப நம்மளுக்கு ஒரிஜினலாக கிடைக்கும். அந்த மசாலா வாசம் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கு அப்புறமா தான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மல்லித்தழையும் எலுமிச்சம்பழமும் பிழிஞ்சு விடுறேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் அதே பூரி கிழங்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.